கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்கள் யாவரையும் இறைமகன் இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரிலே அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்கள் ஒவ்வொருவருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆண்டவர் தாமே நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து காப்பாராக. இந்த ஆண்டின் வாக்குத்தத்தம் சங்கீதங்களின் புஸ்தகம் 37வது சங்கீதம் 5வது வசனத்தை நாம் வாசிக்க கேட்போம்.
உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார்.
உன் வழியை கர்த்தரிடத்தில் ஒப்புவித்து என்று சொல்லி அதில் போடப்பட்டிருக்கிறது. இந்த ஆண்டு ஒப்புவித்தலின் ஆண்டு. ஸோ ஒப்புவித்தல் என்று சொன்னால் என்ன? ஒப்புவித்தல் என்று சொன்னால் என்னிடத்துல இருப்பதை மற்றவர்களுக்கு முழுமையாக கொடுப்பது. ஒரு பொருளை நான் கொடுத்து திரும்பி வாங்கிக் கொள்வதற்கு பெயர் அல்ல, இல்ல பாதி வைத்துக்கொண்டு பாதி கொடுப்பதல்ல. என்னிடத்துல இருக்கிற ஒரு பொருளை முற்றிலுமாக மற்றவரிடத்துல கொடுப்பதுதான் ஒப்புவித்தல். ஏதோ கடமைக்கு கொடுப்பதல்ல, ஏனோதான் என்று சொல்லி கொடுப்பதல்ல, முழு மனதோடு கூட ஒப்பு கொடுப்பதுதான் ஒப்புவித்தல். நீ நாளிலே நாம் ஆண்டவருக்கென்று நம்மை ஒப்புவிக்கும் பொழுது நாம் ஆண்டவருக்கென்று முழுமையாக அர்ப்பணிக்க வேண்டும், ஒப்புவிக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகின்றார். இன்னைக்கு அநேகர் நாம் பார்க்கின்றோம், அநேகர் ஊழியம் செய்கின்றோம், ஆலய திருப்பணிகளில் ஈடுபடுகின்றோம். ஆனால் முழுமையாக நம்மை ஒப்பு கொடுத்திருக்கிறோமா என்று சொன்னால் அது ஒரு கேள்விக்குறி. அது ஏதோ வேண்டா வெறுப்பாக, ஏதோ கடமைக்கென்று அப்படி அல்ல. முழுமையாக ஆண்டவருக்கென்று நம்முடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்க வேண்டும், ஒப்புவிக்க வேண்டும். அதுதான் ஒப்படைப்பு. இந்த நாட்களிலே நாம் பார்க்கின்றோம், எதை ஒப்படைப்பது, எதை ஒப்படைப்பது? ரோமரின் புஸ்தகத்திலே 12ஆம் அதிகாரம் முதல் வசனம்.
அப்படி இருக்க சகோதரரே, நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமுமான ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்கிறேன். இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தியுள்ள ஆராதனை.
ஆண்டவர் என்ன சொல்றாரு? தன்னுடைய சரீரத்தை ஒப்பு கொடுக்க வேண்டும், தன்னுடைய ஜீவனை ஒப்பு கொடுக்க வேண்டுமா? தன்னுடைய ஜீவனை, தன்னுடைய சரீரத்தை பரிசுத்தத்திற்கென்று ஒப்பு கொடுத்தல், அதுதான் நாம் செய்ய வேண்டிய புத்தியுள்ள ஆராதனை என்று சொல்லி பவுல் சொல்கிறார். நம்முடைய சரீரத்தை ஒப்பு கொடுக்க வேண்டும், நம்முடைய ஜீவனை ஒப்பு கொடுக்க வேண்டும். ஆண்டவர் ரெண்டையுமே நமக்கு என்று ஒப்பு கொடுத்தாரே. ஒரு துளி ரத்தமும் இல்லாமல் முழுமையாக சரீரத்தை ஒப்பு கொடுத்தார், ஜீவனை ஒப்பு கொடுத்தார். அதை தான் லூக்காவின் நற்செய்தி நூலில் ஆண்டவர் சொல்லுகிறார், 9ஆம் அதிகாரம் 23வது வசனத்துல,
ஒருவன் என் பின்னே வர விரும்பினால் அவன் தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவையை அனுதினமும் எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவன்.
ஆம் பிரியமானவர்களே, அப்ப தன்னைத்தானே வெறுத்தல், அதாவது தன்னுடைய சரீரத்தை ஒப்பு கொடுக்க வேண்டும் பரிசுத்தத்துக்கென்று, தன் ஜீவனை ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் தன்னைத்தானே முற்றிலுமாக ஒப்பு கொடுக்க வேண்டும். தன்னைத்தானே முற்றிலுமாக ஒப்பு கொடுக்க வேண்டும். ஆண்டவர் அழகா சொல்லுகிறார், இந்த உலகத்துக்கு ஒத்த வேஷம் தெரியாமல், இந்த உலகத்தின் பாதையிலே போகாமல், இந்த உலகத்தை வெறுத்து, இந்த உலகத்தின் ஆடம்பரங்கள், இந்த உலகத்தின் ஆசாபாசங்கள், இந்த உலகத்துக்குரிய எல்லாவற்றையும் விட்டுவிட்டு தன்னைத்தானே முழுமையாக ஆண்டவரிடத்துல ஒப்பு கொடுக்க வேண்டுமா? தன்னைத்தானே முழுமையாக. இன்னைக்கு அநேகர் என்ன செய்கிறோம்? இந்த உலகத்தின் பாதையில போறதுக்கு தான் விரும்புகிறோம். இந்த உலகத்தின் ஓட்டத்திலே ஓடுவதற்கு தான் விரும்புகின்றோம். கிறிஸ்தவர்கள் கூடுதலாகவே சொல்லலாம், இந்த உலகத்தின் பாவங்களுக்கும், இந்த உலகத்தின் ஆடம்பரங்களுக்கும், இந்த உலகத்தின் ஆசாபாசங்களுக்கும் ஓடுவதைத்தான் விரும்புகிறார்கள். ஞாயிற்றுக்கிழமை ஆச்சுன்னா ஆண்டவருடைய சமூகத்துல வந்துடுவார்கள். மற்ற நாள் உலகத்தாரோடு கூட ஒத்து போகிறார்கள். உலகத்தாரை போலவே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அப்படி அல்லாதபடி தன்னைத்தானே முழுமையாக, தன்னைத்தானே வெறுத்து, நம்மை நாம் மற்றவர்களை வெறுக்கிறதுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, உங்களை நீங்களே வெறுக்குங்கள். அது கடினமான காரியம். என்னை நானே வெறுத்து, என்னை நானே வெறுத்து ஆண்டவருக்கென்று என்னை முழுமையாக அர்ப்பணிக்க வேண்டும். அதை என்னை மாத்திரமல்ல, அழகாய் யோசுவாவின் புஸ்தகம் 24ஆம் அதிகாரம் 15வது வசனத்துல வாசிக்கும் பொழுது,
நானும் என் வீட்டாருமோவென்றால் கர்த்தரையே சேவிப்போம் என்றான்.
ஆம் பிரியமானவர்களே, அப்ப நாம் முதல் பார்க்கிறோம், சரீரத்தையும் ஜீவனையும் ஒப்பு கொடுக்கணும். அது மாத்திரமல்ல, நம்மை நாமே வெறுத்து நம்மையும் ஒப்பு கொடுக்கணும். இன்னும் கூடுதலாக பார்க்கும் பொழுது நம்மை மட்டுமல்ல, நம்முடைய குடும்பத்தையும் ஆண்டவருக்கென்று ஒப்பு கொடுக்க வேண்டும். நானும் என் வீட்டாருமோ. இன்னைக்கு குடும்பமாக ஆண்டவரை ஆராதிப்பதிலே எத்தனை சந்தோஷம், எத்தனை மகிழ்ச்சி. ஆக யோசுவா சொல்வது போல நாம் மாத்திரமல்ல, நம்முடைய குடும்பத்தை ஆண்டவருக்கு என்று அர்ப்பணிக்க வேண்டும். இன்னைக்கு அநேக பெற்றோர்கள் ஆலயத்துக்கு வருவாங்க, பிள்ளைகளை குறித்து கவலைப்படுவதில்லை. அநேக அம்மாமார் ஆலயத்துக்கு வருவாங்க, கணவரை குறித்து கவலைப்படுவதில்லை. ஆனால் அப்படி இல்லாதபடி முழு குடும்பமாக ஆண்டவருக்கு என்று ஒப்பு கொடுக்க வேண்டும். ஸோ ஒப்படைத்தலின் ஆண்டில் நாம் ஒப்பு கொடுக்கிற காரியம் என்ன என்று சொன்னால், முதலாவது நம்முடைய சரீரத்தை, நம்முடைய ஜீவனை ஆண்டவருக்கு என்று ஒப்பு கொடுப்போம். நம்மை நாமே முழுமையாக ஆண்டவருக்கு என்று ஒப்பு கொடுப்போம். நாம் மாத்திரமல்ல, நம்முடைய குடும்பத்தையே ஆண்டவருக்கு என்று ஒப்பு கொடுப்போம். அப்படி ஒப்பு கொடுத்தது மாத்திரமல்ல, அது அடுத்த வரி சொல்லுகிறது, நீ கர்த்தரிடத்துல ஒப்புவித்து அவர் மீது நம்பிக்கையாயிரு. ஸோ ஒப்பு கொடுத்தல் மட்டுமல்ல, நாம் ஒப்பு கொடுத்து அவர் மீது நம்பிக்கையோடு கூட காணப்பட வேண்டும். யோபு குறித்து நமக்கு தெரியும். யோபுவோடு கூட தான் யோபுடைய மனைவி இருக்காங்க.
யோபு எல்லாவற்றையும் பெற்றுக்கொண்ட பொழுது சந்தோஷமாயிருந்தார், ஆண்டவருக்கு உண்மையுள்ளவராயிருந்தார், ஆண்டவரை விசுவாசித்தார். ஆனா இன்னைக்கு பாருங்க, யோபுட்ட எல்லாம் இழந்துட்டார், யோபுட்ட எல்லாம் போயிடுச்சு. யோபுட்ட போன உடனே யோபுடைய மனநிலை மாறினது, யோபுடைய மனைவியின் மனநிலை மாறியது. ஆனால் யோபுடைய மனநிலை மாறவில்லை. அதே நம்பிக்கையில் இருக்கிறார், அதே விசுவாசத்தில் இருக்கிறார். யோபுடைய மனைவி சொல்றாங்க, எப்ப இன்னுமா நீ அவரை நம்பிக்கிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லி.
நீர் இன்னும் உம்முடைய உத்தமத்தில் உறுதியாய் நிற்கிறீரோ? தேவனை தூஷித்து ஜீவனை விடும் என்றாள்.
பாருங்க, ரெண்டு பேரும் ஒரே வீட்டுல தான் இருக்கிறாங்க. யோபும் அதே வீட்டுல தான் இருக்கிறார், யோபுடைய மனைவியும் அதே வீட்டுல தான் இருக்காங்க. ரெண்டு பேருமே சந்தோஷத்தை அனுபவித்தார்கள், ரெண்டு பேருமே நன்மையை பெற்றுக்கொண்டார்கள். ஆனா இன்னைக்கு இழந்து போன உடனே யோபுடைய மனைவியின் மனநிலை மாறி போனது, நம்பிக்கையற்று போனது. ஆனா யோபு நம்பிக்கையற்று போகவில்லை.
அதற்கு அவன், நீ பைத்தியக்காரி பேசுகிறது போல் பேசுகிறாய். தேவன் கையிலே நன்மையை பெற்ற நாம் தீமையையும் பெற வேண்டாமோ என்றான். இவைகள் எல்லாவற்றிலும் யோபு தன் உதடுகளினால் பாவம் செய்யவில்லை.
ஆம் பிரியமானவர்களே, அந்த நம்பிக்கை தான் நம்முடைய வாழ்க்கையில தேவை. அது யோபு எந்த சூழ்நிலைகள் இருந்தாலும் ஆண்டவர் மீது நம்பிக்கை உள்ளவர்களாயிருங்கள். ஆதியாகமத்தின் புஸ்தகத்திலே ஆபிரகாமை குறித்தும் சாராளை குறித்தும் நாம் பார்க்க முடியும். 3 கடவுளுடைய தூதர் வர்றாங்க. உடனே ஆபிரகாம் போறாரு, போய் எடுத்து மனைவிட்ட சொல்றாரு, இத்தனைப்படி 3 மாவு மெல்லிய மாவு எடுத்து நீ அப்பம் சுடு அப்படின்னு சொல்றாரு. இங்கிட்டு போய் ஒரு கன்றுக்குட்டியை பிடிச்சிட்டு வந்து அதை சமைக்க சொல்றாரு. ஆனா நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா சாப்பிடும்போது அங்க அப்பம் இருக்காது, வெறும் சமைத்த மாமிசத்தை மட்டும்தான், கறியை மட்டும்தான் கொஞ்சம் கொடுப்பாங்க. அப்ப என்ன நடந்துச்சு? அந்த அம்மா சொன்னதை கேட்கல, இவர் சொன்னதை அந்த அம்மா கேட்கல. இவர் இவ்வளவு இன்ட்ரெஸ்டா இவ்வளவு சந்தோஷமா பரிமாறுகிறார், அந்த அம்மா அதுக்கு கோஆபரேட் பண்ணல. அதே போல அவங்க சொல்றாங்க, அடுத்த ஆண்டு நான் வரும்பொழுது நீங்க உங்களுக்கு ஒரு குழந்தை இருக்குன்னு சொல்றாங்க. அவர் விசுவாசிக்கிறாரு, ஆனா அந்த அம்மா உள்ளத்துக்குள்ளே நகைத்தார்கள் என்று பார்க்கின்றோம். ஆதியாகமத்தின் புஸ்தகம் 18ஆம் அதிகாரம் 12வது வசனத்தை வாசிக்கும் பொழுது அப்ப சாராள் வந்து நகைக்கிறாங்க. 18 நீங்க 12 வாசிச்சு பாருங்க, சாராள் நகைக்கிறாங்க. அப்ப என்ன ஆகுதுன்னா அவங்களுக்கு அந்த விசுவாசம் இல்லை, நம்பிக்கை இல்லை. ஆபிரகாம் விசுவாசிக்கிறார், யோபு விசுவாசிக்கிறார், ஆபிரகாம் விசுவாசிக்கிறார். இன்னைக்கு நீங்களும் நானும் எப்படி இருக்கின்றோம்? நாம் விசுவாசத்திலே எந்த நிலையில் இருக்கின்றோம்? சங்கீதங்களின் புஸ்தகம் 27ல 1 முதல் 3 வசனங்களை வாசிக்கும் பொழுது தாவீது சொல்றாரு, எனக்கு யுத்தங்கள் வந்தாலும் சரி, நான் கடவுள் மீது நம்பிக்கையா இருப்பேன். எனக்கு ஒரு கூட்டம் மக்கள் எதிராக இருக்கிறார்கள், எனக்கு விரோதமா இருக்கிறார்கள், ஆனாலும் நான் கர்த்தரிடத்தில் நம்பிக்கையா இருக்கிறேன். காரணம் என்ன? என் ஆண்டவர் எனக்காக செயல்படுகிற ஆண்டவர். அந்த நம்பிக்கை நம்முடைய வாழ்க்கையில தேவை. ஆம் பிரியமானவர்களே, சூழல்கள் எப்படி வேணாலும் இருக்கலாம், நம்முடைய சூழல்கள் எப்படி வேணாலும் அமையலாம். ஆனா எந்த சூழ்நிலை இருந்தாலும் ஆண்டவர் மீது விசுவாசத்தோடு கூட நம்பிக்கையோடு கூட காணப்பட வேண்டும். யோபுவை போல, ஆபிரகாமை போல, தாவீதை போல நீ எந்த சூழ்நிலையிலும் நம்பிக்கையோடு காத்திருக்க வேண்டும்.
ஸோ கடவுளுக்கு ஒப்பு கொடுக்க வேண்டும். கடவுளுக்கென்று நம்பிக்கையோடு காத்திருக்கும் பொழுது அந்த வசனத்தின் அடிப்படையில அவர் நமக்காக செயல்படுகிறவராக இருக்கிறார். ஆண்டவர் உங்களுக்காக எனக்காக செயல்படுகிறவராக இருக்கிறார். என்ன செயல்படுகிறார்? சங்கீதங்களின் புஸ்தகம் முதலாவது சங்கீதம் மூன்றாவது வசனத்தில் பார்க்கிறோம், அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும் என்று சொல்லி. அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். இரவு பகலும் கர்த்தரிடத்துல வேதத்தில் தியானமா இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அதை வாசிக்க கேட்போமே.
அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தைப் போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும்.
அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். ஆம் பிரியமானவர்களே, நீங்க கடவுளுக்கு ஒப்பு கொடுத்தீங்கன்னு சொன்னா, நீங்க கடவுளை விசுவாசிப்பீர்கள் என்று சொன்னால், நீங்கள் செய்வதெல்லாம் வாய்க்கும். நீங்கள் என்ன காரியம் செய்தாலும் சரி, நீங்கள் ஆண்டவருக்கு பிரியமாக என்ன பணி செய்தாலும் சரி, எந்த வேலையை தொடங்கினாலும் சரி, ஆண்டவர் அதை ஆசீர்வாதமாய் மாற்ற வல்லவராயிருக்கிறார். 2 நாளாகமத்தின் புஸ்தகம் 26ஆம் அதிகாரம் 5வது வசனம்.
அவன் கர்த்தரை தேடின நாட்களில் தேவன் அவன் காரியங்களை வாய்க்கச் செய்தார்.
அவன் காரியங்களை வாய்க்க செய்தார். முத பார்க்கிறோம், அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும் என்று சொல்லி. இங்கே அவன் காரியங்களை வாய்க்க செய்கிறார். அப்புறம் ஆண்டவருக்கென்று ஒப்பு கொடுத்து ஆண்டவர் மீது நம்பிக்கையோடு காத்திருக்கும் பொழுது நம் காரியங்களெல்லாம் அவர் வாய்க்க செய்யும்படியா இருக்கிறார். நீ என்ன செஞ்சாலும் சரி, என்ன கையிட்டு செய்கிற வேலையை, உபாகமத்தின் புஸ்தகம் சொல்றதுல, நீ கையிட்டு செய்கிற வேலையெல்லாம் உன்னை நான் ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லி, நாம் எந்த காரியங்கள் செய்தாலும் அதை காரியங்களை வாய்க்க பண்ணுகிற ஆண்டவர் நம்முடைய ஆண்டவர். ஆம் பிரியமானவர்களே, சங்கீதங்களின் புஸ்தகம் 37:5 படி நம் ஆண்டவருக்கென்று நம்முடைய வழியை ஒப்புக் கொடுப்போம். அவர் மீது நம்பிக்கையோடு கூட காத்திருப்போம். அவர் உங்களுக்காக எனக்காக செயல்படுவார். இந்த வாக்குத்தத்தத்தை நாம் சுதந்திரித்துக் கொள்ள கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. ஆமென், ஆமென்.